வணக்கம். ShreeTvSpiritual channel காணொலி மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. நாம் செப்டம்பர் இருபத்தி ஒம்பது முதல் அக்டோபர் ஐந்து வரை ஆன இந்த வாரத்தின் பலன்களை எப்படி இருக்க போகுதுன்னு காணப்போகிறோம். வாருங்கள் காண்போம். Thulam rasi அன்பர்களே, உங்க ராசிக்குள்ளரே செவ்வாய் அமர்ந்திருக்க இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அக்டோபர் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய பலனை பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த வருடக்கோட்கள்னு சொல்லக்கூடிய சனி பகவான், குரு, ராகு, கேது இவர்களெல்லாம் அவங்க அவங்க இடத்துல க்ளீனாக உட்காந்துருக்காங்க. மிதுன ராசியிலே நமக்கு குரு, மீன ராசியிலே சனி வக்கரம், கும்பராசிக்குள்ளே ராகு மற்றும் கேது சிம்ம ராசிக்குள்ளார. சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் இந்த சிம்மத்தோட சே சேர்ந்துடுறார். சுக்கிரனும் கேதும் சேர்ந்து அமைந்து விட்டார்களே என்ன ஆகும் அப்படின்னா, பெண்களிடம் பேசும்போது பழகும்போது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணிக்கிடுங்க. ஏன்னா மூன்றாம் இடம் அப்படிங்கிற இடத்துல சந்திரன் இந்த வாட்டி பயன் இந்த வாரம் பயணம் செய்ய போகிறார். தேவையற்ற வார்த்தையினால் கலகங்கள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. பணம் வரும், ஆனால் பிரச்சனையும் சேர்ந்து வரும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கிடுங்க. கொஞ்சம் அந்த டிஸ்டன்ஸை கீப்பப் பண்ணிக்கோங்க. தாய், சகோதரி மற்றும் நண்பிகள் இவங்களோடெல்லாம் பேசும்போது இருபாலினரும் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா நல்லது. உங்களுடைய ராசியின் பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல லாபத்துக்குரிய சூரியன் உட்கார்ந்துருக்கிறார். அங்கே புதனோடு சேர்ந்து இருக்கிறார். இந்த சூழ்நிலையில உங்களுக்கு லாபம், அரசாங்க தொழிலிலே இருப்பவர்களுக்கு லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதும், சில அன்பர்களுக்கு தேவையற்ற செலவுகள், அதுவும் நம்ம வந்து எப்படி சொல்லுவோம்னா, மருத்துவத்தில் நான் டயக்னஸ்க்காக செலவு பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொல்லுவோம். பைசா கொடுத்துட்டே இருந்தேன் சார், என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியல சார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் கொஞ்சம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். உங்கள் ராசிநாதன் லாபத்தில் உட்கார்ந்துருக்குன்னா அதெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிரும். இந்த வாரத்தில் நிறைய கெட் டுகெதர் உண்டு. நாலு பேரை பார்க்கறது, நல்லா நிறைய இடத்துல சுற்றுறது, நல்ல சாப்பாடுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சந்தோஷத்துக்கான பொழுதுபோக்குக்கான வாய்ப்புகளாக இருக்கிறதுனால இதெல்லாம் மனசில் கொஞ்சம் களிப்பை கொண்டு வரும், சந்தோஷத்தை கொண்டு வரும்.
குரு உட்கார்ந்துருக்கிறது ஒன்பதாம் இடம். அவர் உட்கார்ந்துருக்கிறது ஓடி போன ஒன்பதுல குருன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி நல்ல இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அதனாலே ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்குது? மூணாம் நாலாம் ஐந்தாம் இடம் அப்படின்னு இந்த சந்திரன் பிரயாணம் செய்யும்போது குழந்தைகள் கல்யாணங்கள் விஷயங்களிலே கல்யாண தடைகள் எல்லாம் நீங்கி புதிய கல்யாண முயற்சிகள் எல்லாம் நடக்கும். அதனால் புதுசாக ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கு, சந்தோஷமான அடுத்த காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள், சுப செலவுகள் நிறைய இருக்கும். டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய வர்த்தகர்களுக்கு அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியுடைய ஃப்ளரிஷ்மெண்ட் நிறைய லாபங்களை கொடுக்கக்கூடிய வாரமாகவும் இந்த வாரம் அமையும். சில அன்பர்களுக்கு நல்லது ஒரு உலோகப் பொருட்கள் எல்லாம் செய்து விற்பார்கள். அந்த ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லா ஃப்ளரிஷ் ஆகும். அதெல்லாம் இருக்குது. பிரயாணங்கள் மூலியமாக மருத்துவ இது ரெப்ரசன்டேட்டிவ் சொல்லுவோம். அப்படி சுற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாட்டுக்கு அவங்க மட்டும் கொஞ்சம் கஷ்டத்துக்கு இருக்கும். ஏன்னா சரியாக சாப்பாடு கிடைக்கல சார், அங்கே போனால் இன்றைக்கி லீவ் விட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக கொஞ்சம் என்ன சொல்லுவோம், ப்ரெட்டெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் கையில் அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிடுங்க. கொஞ்சம் அதை ட்ரீட் பீட்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க மைண்டில். அதனால் மனசு எப்படி இருக்கும்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுடைய ஃபேஸ் இந்த வாரம் எப்படி இருக்குன்னா முக வசியம் நிறைய இருக்கும். ஃபேஸ் வேல்யூன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி நீங்கள் வசீகரமான ஒரு முகத்துக்குள்ளே ஆட்படுவீர்கள். உங்களுக்கு தைரியம் மனசுக்குள்ளே இருக்கும். இந்த வாரம் எதையும் சாதிச்சிடணும் அப்படிங்கிற எண்ணம், அந்த தைரியம் வந்த உடனே சாதனை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் இல்லைங்களா. ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான ஒர்க்கெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ உங்களுக்கு எடுத்ததெல்லாம் வெற்றி அப்படிங்கிற இலக்கை நீங்கள் எளிதாக பிடிப்பதற்கான முயற்சிகள் மனசுக்குள்ளே வரும். எப்போ முயற்சி வந்து வெற்றியை இலக்காக கொண்டு செய்ய போகிறீர்களோ அப்போ வெற்றி உங்கள் பக்கம் வந்துடுதுன்னு அர்த்தம். ஏன்னா எட்டுக்குரியவனான இந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்குநாதனே உங்களுக்கான லாபத்தில் அமர்ந்திருப்பதனால உங்களுக்கு லாபத்தை தொடர்ந்து கொடுப்பதற்கு நிறைய ப்ராபபிலிட்டியை கொடுத்துருவார். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் சுணக்கம் இருந்தாலும் அவர்களும் லாபத்தை கொண்டு வந்து தருவார்கள். என் ஸ்கூலில் நான் படித்தேன், இதில் வந்து பாராட்டு விழா கொடுத்துருக்குறாங்க, எனக்கு ஒரு அவார்டு வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் எழுத்து உலகத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு நல்லதொரு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. முக்கியமாக சில அவார்ட்ஸ் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாரம் வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறது தெரிகிறது. கொடுத்த கடன் டெஃபினட்டாக உங்களுக்கு திரும்பி வர்றதுக்கு சனி பகவான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவர். அவர் வக்கரகதியிலே இருந்திருக்கிறாலும் லக்ஷ்மி கடாட்சமான ஒரு சூழ்நிலையை கொடுப்பதனாலும் எப்படியான உங்களுக்கு விரட்டி பிடிச்சி வாங்கிடலாம் அப்படின்னு நீங்கள் வாங்கிடலாம். உங்கள் மேலே இருக்கக்கூடிய வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளாக மாறுவதற்கும், உங்களை எதிரிகள் உங்களை விட்டு ஓடுவதற்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் நிம்மதியாக இந்த விஷயத்தில் பண்ணலாம். பொருள் வரவு நல்லா இருக்குது, லாபம் நல்லா இருக்குது, திறம்பட செய்யக்கூடிய காரியங்களிலே நல்லதொரு திருமண தடை இல்லாத சூழ்நிலை நல்லா இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிற தேட குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்புகளுக்கான நல்லதொரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நான் சந்திரன் உட்கார்ந்துருக்குது மூணாம் இடம்னா கொஞ்சம் முயற்சி செய்தால் போதும் அப்படிங்கிறதும் தெரிகிறது. மண் மனை வாகன யோகங்கள் இந்த வாரத்திலே மெட்டீரியலைஸ் ஆகும். சிலவங்களுக்கு சின்ன இடமாற்றங்களும் அது மூலியமாக வரக்கூடிய பலன்களும் நல்லதாக அமையக்கூடிய சூழ்நிலை உண்டு. முதலீடுகள் உங்களுக்கு முக்கியமாக லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய வாரம் இந்த வாரம். இந்த வாரத்தில் துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி என்று முப்பெரும் தேவியர்களை வணங்குவதனாலும் நம்ம மனதில் இருக்கக்கூடிய இந்த சோம்பல், எதையும் விட்டுடணும் அப்படிங்கிற எண்ணங்கள், அப்படியே மானத்திலேருந்து கொட்டிவிடுங்கிற எண்ணங்கள், இப்படிங்கிறதெல்லாம் எடுத்துவிட்டு உழைத்தால் அதற்கான உயர்வு வரும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு வர்றதற்கு இந்த மகிஷாசுர மர்தினி ஹெல்ப் பண்ணுவோம். அதனால் நமக்கு வெற்றி நிச்சயம், நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.